அந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேஎஸ் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குன்றதை பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோன்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் சுக்ரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கு ரிஷபராசியில் குரு பகவான் கன்னியில் வந்து கேது பகவான் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் மீன ராசி ரேவதி நட்சத்திரத்திலிருந்து மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வந்து பார்த்த இலையானால் மேஷம் அதாவது மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிகளை கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்க்கும்பொழுது ஆறாம் தேதி அன்னிக்கு எடுத்த இலையானால் ஆறாம் தேதி அன்னிக்கு இந்த வாரத்தில் ரமண மகரிஷியினுடைய ஆராதனை ரமண ஆசிரமம் திருவண்ணாமலையில் மிகவும் பிரசித்தி அங்கே வந்து அவருடைய ஆராதனை நடக்கிறது எட்டாம் தேதி என்றைக்கு அமாவாசை சித்திரை அமாவாசை பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாள்னா இந்த வருஷத்தினுடைய அக்ஷய திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடிய வளரும் நாளில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய மூன்றாம் நாள் அக்ஷய திருத்திகைன்னு கொண்டாடுறோம் இந்த அக்ஷய திருப்தியை பொறுத்தவரையும் பார்த்தேன்னா பத்தாம் தேதி எண்ணிக்கை வருது பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாட்டி வந்து வெள்ளிக்கிழமையில் வருது பத்தாம் தேதி எண்ணிக்கை அக்ஷய திருப்தியை எது வாங்கினாலும் வளரும் தானம் கொடுத்தாலும் வளரும் அது அதனுடைய புண்ணியங்கள் மிகவும் அதிகமாகும்னு சொல்லக்கூடியது இந்த அக்ஷய திருப்தியையில் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க அதாவது தங்கம் வாங்குறாங்க நிறைய பேர் அதாவது பைசா வச்சுருக்கவா பொதுவாகவே ஒரு என்ன சொல்கிறது தோரம்பருப்பு அரிசி வெள்ளம் இந்த மூன்று விஷயங்கள் வாங்கினோம்னாலே ரொம்பவும் நல்லது வீட்டுக்கு சுபிக்ஷம் ஏற்படும் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது உணவுக்கு தட்டுப்பாடோ பொருளுக்கு தட்டுப்பாடோ அந்த வீட்டில் இருக்காது அதனால் புதிய விஷயங்கள் வாங்கணும் சாப்பிடக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கணும் அடுத்தவர்களுக்கு தானம் செய்யக்கூடிய கா செய்கிறது மூலியமாக உங்களுக்கு தானத்தினுடைய அதாவது புண்ணியங்கள் அதிகமாக பெருகக்கூடிய காலகட்டம் இதில் வந்து கங்கா கங்கா வந்து நம்முடைய பாரதத்துக்கு பூமிக்கு வந்ததாக சொல்லக்கூடிய நாள் இது அக்ஷய திருத்தியையில் பார்த்தேன்னா அக்ஷய பாத்திரம் கிடைச்சதாக சொல்லக்கூடிய காலகட்டம் அந்த பஞ்சபாண்டவர்கள் அவர்களுக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைச்ச க கிடைத்த காலகட்டமாக இருக்குது அதை தவிர வந்து இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலைக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளாக கொடுத்த நாளாக இந்த காலகட்டத்தில் சொல்கிறான் அதனால் அக்ஷய திருத்தியை மிகவும் பிரசித்தி விசேஷம் இந்த அட்சய திருத்தியையில் எந்த ஒரு புதுசு வாங்கி வாங்கினாலும் அடுத்தவர்களுக்கு தான தர்மம் செய்தாலும் மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த வாரத்தில் வந்து ராமானுஜர் ஜெயந்தி திருவாதிரை நட்சத்திரம் சித்திரையில் வரக்கூடிய ஆதிரை நட்சத்திரம் இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி திருவாதிரை ஸ்ரீபெரும்புதூரில் மிகப்பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் அவர் பிறந்த பிறந்த ஊர் வேறு அதனால் வந்து ஏற்கனவே ஆயிர ஆயிரம் ஆண்டுகள்லாம் கடந்து அவர்களுடைய புகழ் போயின்னு இருக்கு ராமானுஜர் அதாவது இந்த இதுலேயே சமயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்தவர் ஸ்ரீவாசியம் எழுதினவர் மிகப்பெரிய ஏற்றத்துடன் கொண்டாடப்படுகிற ஒரு பெரிய மகான் அவருடைய திருநட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் வந்து இந்த வருஷம் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரம் பன்னெண்டு நா பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது முடிஞ்சவாறுலாம் வந்து ராமானுஜரை போய்க்கோ இல்லை சேவிச்சிட்டு வாங்கோ இல்லைன்னா ஆற்றுலையாவது செய்விங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் யார் யாருக்குன்னு பார்த்தாலேயானால் இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் இருந்து இன்றைய கோச்சார நிலைமையில் இருக்கக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமன்றதுனால என்ன ஆகும்னா மதிக்காரகன் சந்திரன் அதனால் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது எந்த ஒரு புதிய விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் வெளியூர் வழி மாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் ஒரு வார டம்ளரோ ஒரு ஒரு முக்கால் டம்ளரோ வந்து பால் வந்து கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரமாக சொல்லக்கூடியது அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இப்போது மேஷம் முதல் வரை ஒரு ஒரு ராசிக்கா இந்த வாரம் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அசல்வாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டால் எனக்கு கூப்பிடுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க சந்தி இருக்கான்றதை பார்க்குறேன் உங்களுடைய நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்துட்டு ஜாதகத்தை குறிச்சுட்டு அதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அதற்கு பிறகு நம்ம அப்பாயின்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன்றத பார்ப்போம் மிதுனம் மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதபகவான் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தில் இருக்க நல்ல விசேஷம் பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதால் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சுப செலவுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிப்புக்குன்னு செலவுகள் அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் தந்தைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்திலையும் பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலையும் ராசிநாதன் பதினொன்று ப பதினொன்றாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு செலவுகள் அற்ற நிலையாக இந்த வாரம் அமைய போகிறது புதிய வரவுகள் அதிகமாக இருக்கும் போ அதாவது உங்கள் மறைந்திருக்க மறைந்திருந்த பொருட்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரேஸு லாட்ரி இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தாம் இடத்தில் ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வ வாரத்தில் ஆறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்க மூன்று கிரகங்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அதாவது சனி ராகு மற்றும் சந்திரன் இந்த மூன்று கிரகங்கள் பத்தாம் இடத்துல இருக்க புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய தொழில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த ரசாயனம் அந்த மாதிரியான விஷயங்கள் கெமிக்கல் பூமி சம்பந்தப்பட்டது அதை தவிர வந்து இந்த நிலம் லேண்டு அதை தவிர கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு இந்த மாதிரியான சிவில் இன்ஜினியரிங் ஒர்க் இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவா அதாவது இந்த ஸ்பெக்ட்ரம்னு சொல்லக்கூடிய டூ ஜி த்ரீ ஜி ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் திடீர் வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலை மாற்றம் வேலையில் ஏற்றம் ரெண்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பன்னெண்டில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு விசா ப்ராசஸிங் அதெல்லாம் ஈஸியாக நடக்கும் அதை தவிர வந்து பர்மனண்ட் சிலிஷன்ஷிப் பர்மனண்ட் ரெசிடன்ஸ் பார்த்துருந்தா அதுவும் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமே போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பன்னொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் வர்ற சந்திரபகவான் ரெண்டாம் அதிபதி பன்னொன்றாம் இடத்தில் வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா ஏது நினைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக அமையப்போகிறது குடும்பத்தில் கணவன் மனைவிடையே நல்ல ஒரு எட்டு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல எட்டாம் தேதி மாலை அதாவது எட்டாம் தேதி வந்து மாலை ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பத பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரர் பன்னெண்டாம் இடத்தில் வரும்போது குரு சந்திர யோகம் என்பது கஜகேஸ்ரீ யோகம்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறது ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ரேஸு லாற்று இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர அது வந்து உங்களுடைய ராசியில் சந்திர பகவான் பத பதினொன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பதிமூணாந்தேதி காத்தால் எட்டரை மணி வரலும் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருந்து ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால வீட்டுக்கு உண்டான அலங்கார பொருட்கள் புதுசாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிவூர் ஊர் வெளிநாட்டிலும் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் எட்டாம் இடத்தை சத குரு பகவான் பார்க்குறதுனால ஷார்ட் ட்ரிப்பு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது இந்த இதில் பார்த்த இல்லையானது மிதன கலைத்துறையில் இருக்க ஆர்ட் டைரக்டர் சவால்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பிஹைண்ட் த சீன்ஸ் இருக்கக்கூடிய அதாவது கேமரா முன்னாடி வராமல் கேமராவுக்கு பின்னாடி இருந்து செயல்படக்கூடிய கேமராமேன் தவிர வந்து ஒருங்கிணைப்பாளர் அந்த ப்ரொடக்ஷன் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த செட்டி புண்ணியம் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஸ் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்